வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு கொடுத்திருக்காரு. முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா பத்தொன்பது நிமிட வீடியோ வெளியிட்டாரு. மும்மொழி கொள்கை குறித்தும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸுடைய நாடகத்தை பற்றியெல்லாம் ஒரு வீடியோ வெளியிட்டாரு. பத்தொன்பது நிமிட வீடியோ. அதுவும் நேற்று கொடுத்த பிரஸ் மீட்டும் போதும். சுக்குநூறாக திராவிடியன் ஸ்டாக்கு கட்டமைத்த அந்த பிம்பத்தை நொறுக்கிறதுக்கு இந்த ரெண்டு விஷயம் போதும். அவ்வளவு கிளாரிட்டியா அவ்வளவு அக்ரஸிவா அண்ணாமலை பேட்டி கொடுத்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ணாமலையுடைய இந்த பிரஸ் மீட்டையும் அந்த பத்தொன்பது நிமிட வீடியோவையும் உட்காந்து பார்த்தாலே மும்மொழி கொள்கையை பொதுமக்கள் ஆதரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளவு கிளாரிட்டி வந்து அந்த பிரஸ் மீட்ல இருந்துச்சு, அந்த வீடியோலையும் இருந்துச்சு. இப்போ விஜய் வந்து வசமாக மாட்டிக்கிட்டாரு. விஜய் பார்த்தீங்க அப்படின்னா மும்மொழி கொள்கையை எதிர்த்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாரு. இப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாருல்ல, விஜய் ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்திட்டு வராரு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்திட்டு வராருங்க. பேர் என்ன அப்படின்னா விஜய் வித்யாசிரம் அப்படிங்கிற பேரில் சிபிஎஸ்சி பள்ளி நடத்திட்டு வராரு. அந்த ஸ்கூல்ல மூன்று மொழிகள், த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா வந்து இம்ப்ளிமெண்ட்ல இருக்கு. அப்ப நீங்க நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகளில் மூன்று மொழிகள் சொல்லிக் கொடுக்கலாம். சாமானிய ஏழை வீட்டு மக்கள் படிக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் மூன்று மொழிகள் சொல்லிக் கொடுக்க கூடாதா அப்படின்னு அண்ணாமலை சரியான கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த விஜய் வித்யாசிரம் அப்படிங்கிற அந்த பள்ளியில ஹிந்தி தினம் இருக்கு பார்த்தீங்களா? ஹிந்தி தினத்தையொட்டி நிகழ்ச்சிகள்லாம் நடத்தப்படுதுங்க. ஸ்டூடெண்ட்ஸு, அந்த ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹிந்தி தினத்தையொட்டி கலை நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிறாங்க. அப்போது தான் நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகளில் ஒரு மாதிரியும் அரசு பள்ளிகளில் ஒரு மாதிரியும் விஜயுடைய கண்ணோட்டம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஆண்டுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பற்றி ஒரு டாக்குமெண்ட் வெளிவந்திருக்கு. அந்த விஜய் வித்யாசிரம் பள்ளியில் ப்ரீ கேஜிக்கு நாற்பத்தி ஐயாயிரம் ஃபீஸு. என்னங்க விஜய் அவருடைய கட்சி கொள்கையில பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரீ கேஜிக்கு நாற்பத்தி ஐயாயிரம் வாங்குறாரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ப்ரீ கேஜிக்கு நாற்பத்தி ஐயாயிரம் வாங்கப்படும் அப்படின்னு ஒரு திருக்குறளை வேணா எழுதிடலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் கிண்டல் பண்றதையும் பார்க்குறோம். இதில் பாட்டு படத்தில் வந்து இங்கிலீஷ் பீஸு வேணாண்டி, ஹிந்தி திணிப்பு வேணாண்டி, கரகாட்டம் ஆடிக்கிட்டே தமிழில் பாடண்டி. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல நடிகர்கள் பார்த்தீங்கன்னா திரையில ஒரு மாதிரியும் ரியல் லைஃப்ல ஒரு மாதிரியும் ரீல் லைஃப்ல ஒரு மாதிரியும் தான் வாழ்றாங்க அப்படிங்கிறத இதை விட ஒரு உதாரணம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகலாம் கேள்வி எழுப்புறாங்க. அடுத்து சூர்யா. சூர்யா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மகாராஷ்டிராவுக்கு மும்பைக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிட்டாரு பார்த்தீங்களா, ஃபேமிலியோட மும்பைக்கு குடிபெயர்ந்துட்டாரு. எதுக்காக மும்பை வந்து ஷிஃப்ட் ஆனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனலுக்கு ஒரு நேர்காணல்ல பேசியிருக்காருங்க. அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. என்ன தெரியுமா, சென்னையில் ஒன்று இல்லை ரெண்டு ஐபி ஸ்கூல்ஸ் தான் இருக்கு. குழந்தைகளுக்கு எஜுகேஷன் குவாலிட்டியாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். ஆனால் இங்கே மும்பையில் பார்த்தீங்க அப்படின்னா, பாம்பேயில் பார்த்தீங்கன்னா நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நிறைய ஐபி ஸ்கூல்ஸ் இருக்குது. அதனால தான் நாங்கள் சென்னையிலேருந்து மும்பைக்கு வந்து ஷிஃப்ட் ஆனோம் அப்படின்னு சூர்யா வந்து பேசியிருக்காரு.
அப்போது உங்கள் வீட்டு குழந்தைகள் தரமான ஒரு கல்வி க கற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஐபி ஸ்கூல்ஸை பார்த்து ஷிஃப்ட் ஆறீங்க. ஐபி ஸ்கூல்ஸில் எத்தனை மொழிகள் வந்து சொல்லிக் கொடுக்கப்படுது? அப்போ உங்கள் வீட்டு பிள்ளைங்களாம் நிறைய மொழிகள் கற்றுக்கலாம். எங்கள் வீட்டு பிள்ளைகள்லாம் அரசு பள்ளியில் படித்து ரெண்டு லாங்குவேஜ் தான், அதுவும் குவாலிட்டியாக சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. இது எங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக எல்லாரும் அடுக்கடுக்காக கேள்வி எழுப்புறதை பார்க்குறோம், விமர்சனம் பண்ணுறதை பார்க்குறோம். இதெல்லாம் பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? மூணாவது டாபிக், சீமான் இருக்கார் பார்த்தீங்களா, நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான். அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது விக்கிரவாண்டி பை எலெக்ஷனில் ஒரு டாக் வந்து விட்டார், ஒரு ஸ்பீச்சு. இந்தியாவுடைய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்திக்கு எதிராக ஒரு ஸ்பீச் விட்டார். என்னன்னா, ஒரு காலம் வரும், வரலாறு வந்து திருப்பி எழுதப்படும், என் இனத்தை இந்திய இராணுவம் என்கின்ற அமைதிப்படை அநியாயப்படையை அனுப்பி என்னுடைய இனத்தை வந்து கொன்று குவித்த ராஜீவ்காந்தியை வந்து என்னுடைய இனத்தின் எதிரியை தமிழர் நிலத்திலேயே கொன்று புதைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் பேசினார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. இதன் காரணமாக காங்கிரஸ் கட்சியினர் என்ன பண்றாங்கன்னா சீமானுக்கு எதிராக கேஸ் வந்து போடுறாங்க. அந்த கேஸ் விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த விசாரணையில சீமான் வந்து என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ராஜீவ்காந்திக்கு எதிராகலாம் நான் எதுவுமே பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பல்ட்டி அடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். நிறையா பொலிட்டீஷியன்ஸ் இப்படி தான் பண்றாங்க. ஸ்டேஜில் வீர வசனம் வந்து பேசுறாங்க. நீதிமன்றத்துக்கு அந்த கேஸ் போயிருச்சு அப்படின்னா இல்லையே நான் அப்படியெல்லாம் பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பேக் அடிக்கிறத பார்க்குறோம். உதாரணத்துக்கு நீங்க ராகுல் காந்தி அவர்கள்ட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி அவர்களுடைய படுகொலையில ஆர்எஸ்எஸ் உடைய பங்கு இருக்கு, ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர் தான் மகாத்மா காந்தியுடைய படுகொலையில வந்து இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாரு. இதை எதிர்த்து ஆர்எஸ்எஸ் கோர்ட்ல கேஸ் எல்லாம் வந்து போட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் எல்லாம் வந்து போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்ல ராகுல் காந்தி அவர்கள் இல்லை இல்லை காந்தி அவர்களுடைய கொலையில ஆர்எஸ்எஸ்க்கு பங்கு இருக்கு அப்படின்லாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வெல்ட்டி அடிச்சாரு. ஸோ அதனால பேசும்போது ஸ்டேஜில் பேசும்போது கொஞ்சம் உணர்ந்து பேசுங்க, சும்மா பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாம் இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.